இளைஞர் பட்டாளத்தை உள்ளபடியே நான் எதிர்பார்க்கவில்லை. இவ்வளவு சிறப்பு மிக்க இந்த இளைஞர் பட்டாளம் நிச்சயமாக சுயமரியாதையை வென்றே தீரும் என்ற உறுதி என்னுடைய மனதிலே ஏற்படுகிறது. எங்களுடைய தலைவர், தமிழர் தலைவர் ஆசிரியர் வீரமணி அவர்கள் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மிக பெருமையோடு தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வதற்கான வாய்ப்பு ஒரு மயிரிழையில் நழுவி போயிருக்கிற நிலையில் அவருக்கு பதிலாக உங்கள் முன்னாலே பேசுவதற்கு நான் நிறுத்தப்பட்டிருக்கிறேன்.
மதுரை மாநகர் திராவிடர் கழகத்தின் சார்பில் திராவிடர் கழகத்தினுடைய செயலவைத் தலைவர் ஐயா அறிவுக்கரசு அவர்களுக்கு இந்த பொன்னாடை அணிவிக்கப்படுகின்றது. அதே போன்று சுயமரியாதை மாநாடை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழ் புலிகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் நாகை திருவள்ளுவன் அவர்களுக்கு அவர்கள் பொன்னாடை போட்டுகிறார்கள்.
இந்த இயக்கத்தை தொடங்கி வெகு சிரமத்தினுடைய அதனை கட்டி காத்து இவ்வளவு பெரிய மக்கள் திரளை மாநாட்டினை கூட்டி சிறப்புமிக்க கருத்துக்களை எடுத்து வைப்பதற்காக ஏற்பாடு செய்திருக்கிற தமிழ் புலிகள் இயக்கத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் நாகை திருவள்ளுவன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. கொடியேற்றி மாநாட்டை திறந்து வைத்த பெருமைக்கு என்னுடைய அன்பு சகோதரி குயிலி அவர்கள் பொறுப்பேற்றார்கள் என்கிற பொழுது பேதமற்ற சமுதாயத்தை அமைப்போம் என்கிற எண்ணத்தோடு சுயமரியாதை இயக்கத்தை ஏறத்தாழ 90 ஆண்டுகளுக்கு முன்னாலே தந்தை பெரியார் அவர்கள் உருவாக்கிய பொழுது பெண்ணடிமையை ஒழித்த பாலியல் சமுதாயத்தையும் சமத்துவ சமுதாயத்தையும் ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு அவர் தொடங்கினார் என்பதை நீங்கள் நினைவிலே நிறுத்தி பெண் சமுதாயத்திற்கும் சிறப்பான ஒரு பிரதிநிதித்துவத்தை தந்திருக்கிறீர்கள். அப்பேற்பட்ட ஒரு சிறப்புமிக்க இயக்கத்தினுடைய இந்த மாநாட்டிலே வரவேற்புரை நிகழ்த்திய அருமை தோழர் அன்பு சகோதரர் முத்துக்குமார் அவர்களே, முன்னிலை வைத்து பெருமைப்படுத்திக் கொண்டிருக்கிற மதுரை வடக்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் விஜயகுமார் அவர்களே, மதுரை மாநகர் மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் தமிழரசு அவர்களே, மதுரை மேற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் மதுரை வீரன் அவர்களே, அமைப்பினுடைய அமைப்பு செயலாளர் பேரறிவாளன் அவர்களே, எங்கள் திராவிடர் கழகத்தினுடைய தலைமை செயற்குழு உறுப்பினர், தென் மண்டல மாவட்டங்களுடைய பிரச்சார குழுவினுடைய தலைவராக பொறுப்பேற்றிருக்கக்கூடிய அருமை தோழர் மாணமிகு எடிசன் ராசா அவர்களே, நிதித்துறை செயலாளர் அருமை தோழர் சித்தார்த்தன் அவர்களே, தமிழ் புலிகள் அமைப்பினுடைய பல்வேறு பொறுப்புகளிலே இருக்கிற அன்பு சகோதரர்களே, வெள்ளம் போல் கூடியிருக்கிற நல்லிளம் சிங்கங்காள் சகோதரிகளே, தாய்மார்களே, மேடையிலே வீற்றிருக்கிற பொறுப்பாளர் பெருமக்களே, திராவிடர் கழகத்தின் சார்பாக இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற மாவட்ட செயலாளர் அழகர்சாமி அவர்களே, பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாநில தலைவர் டாக்டர் நேரு அவர்களே, பகுத்தறிவாளர் கழகத்தினுடைய மாவட்ட தலைவர் அருமை தோழர் முருகானந்தம் அவர்களே, நண்பர்களே, தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழ் புலிகள் அமைப்பு முன்னதாக திருப்பூரிலே மாநாடு நடந்த பொழுதே கூட எங்களுடைய தலைவர் கலந்து கொள்வதாக இருந்து வர இயலாத நிலை ஏற்பட்டு விட்டது. இன்றைக்கு கண்டிப்பாக வந்துவிட வேண்டும் என்று இருந்த நிலையிலே தான் இந்த உடல்நல கோளாறின் காரணமாக ஒரு சிகிச்சையை நேற்று மேற்கொள்ள வேண்டிய ஒரு அவசர அவசிய தேவை ஏற்பட்டு விட்ட காரணத்தினாலே இன்றைக்கு வர முடியாத நிலையிலே என்னை சென்னையிலிருந்து போய் இதிலே கலந்து கொள்ளு என்று கட்டளையிட்டார்கள். அந்த வகையிலே நான் உங்கள் முன்னாலே நிற்கிறேன். ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட சமுதாயத்திற்கு சுயமரியாதை தருவதை, சுயமரியாதை பெறுவதை யாரும் விரும்புவதே இல்லை. நாம் சுயமரியாதையோடு வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற பொழுது ஆதிக்க சக்திகள் நம்மை அடக்க நினைக்கின்றனவே தவிர அதை வளர்ப்பதற்கு அவர்கள் ஒருபோதும் தயாராக இருப்பதில்லை. 1916இல் அடுத்த ஆண்டு நாங்கள் 100ஆம் ஆண்டு விழாவை கொண்டாடப் போகிறோம். பார்ப்பனர் அல்லாதார் இயக்கம் என்பதனை தந்தை பெரியாருக்கு முன்னோடியாக இருந்த திராவிடர் இயக்கத்தினுடைய தலைவர்கள் Sir Pitti Thyagarayar, doctor T M. Nair, doctor Natesan போன்றவர்களெல்லாம் November மாதம் 20ஆம் தேதி சென்னையிலே கூடி ஒரு அமைப்பினை ஏற்படுத்தினார்கள், பார்ப்பனர் அல்லாதார் அமைப்பு. அந்த பார்ப்பனர் அல்லாதார் அமைப்பு தான் நீதி கட்சி என்ற பெயரிலே, தென்னிந்திய நல உரிமை சங்கம் என்ற பெயரிலே வளர்ந்து திராவிடர் கழகமாக ஆகி அதனுடைய அரசியல் கூறாக திராவிட முன்னேற்ற கழகம் பிரிந்து அது பல்வேறு அமைப்புகளாக பிரிந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றன என்றாலும் கூட அடிப்படையான கொள்கை பார்ப்பனர் அல்லாதாருடைய மக்களுடைய சுயமரியாதையை காப்பாற்ற வேண்டும்.
1910 இன்றைக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே நண்பர்களே, பார்ப்பனர்கள் சோறு விற்க கூடாது. ஆனால் ஓட்டல் நடத்துபவர்கள் எல்லாம் பார்ப்பனர்களாகத்தான் இருந்தார்கள். அன்றைக்கு நாம் காசு வைத்திருந்து காசு கொடுத்து சாப்பிடுவதற்கு போனாலும் கூட ஓட்டலில் உள்ளே நம்மை அனுமதிக்காத நிலை இருந்தது. பணத்தை கொடுத்து டிஃபன் பாக்ஸிலே எடுப்பு சாப்பாடு எடுத்துக்கொண்டுதான் போய் நாம் சாப்பிட வேண்டும் வெளியே. அப்படி வெளியே போய் படித்தவர்கள் தான் பின்னாளிலே உயர்நீதிமன்றத்தினுடைய நீதி அரசராக வந்தவர் சுப்பிரமணிய நாடார் என்பவர். அண்ணாமலை பல்கலைக்கழகத்தினுடைய துணை வேந்தராக வந்த TM Narayanasamy பிள்ளை என்பவர் அதுபோலவே பார்ப்பனர் நடத்துகிற ஓட்டலிலே உள்ளே போய் சாப்பிட முடியாமல் வெளியே எடுத்து வந்து சாப்பிட்ட நிலைமைக்கு சொந்தக்காரர். இப்படிப்பட்ட நிலையிலே தான் பார்ப்பனர் அல்லாத சமுதாயம் இருந்தது என்று சொல்லுகிற பொழுது, அதனை நாம் நினைத்து பார்க்கிற பொழுது, இந்த பார்ப்பனர் அல்லாதாரிலும் கீழானவர்களாக, நசுக்கப்பட்ட ஒடுக்கப்பட்டவர்களாக, தீண்டத்தகாதவர்கள் என்று சொல்லப்பட்டு கொடுமைப்படுத்தப்பட்ட என்னுடைய சகோதரனுடைய நிலைமை 100 ஆண்டுகளுக்கு முன்னாலே எப்படி இருந்திருக்கும் என்பதை நினைத்து பாருங்கள். அந்த நிலைமையெல்லாம் அப்படியே புரட்டி போடுகிற.